தமிழக மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட எல்லை பாராளுமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி கிட்டத்தட்ட 4 முனை போட்டி அப்படிங்கிறது நிலவக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்குது. என்ன காரணம் இந்த தொகுதி அப்படிங்கிறது தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய வாக்காளர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னா, இந்த தொகுதியில் நிற்கக்கூடிய nam tamilar கட்சியோட வேட்பாளர் அப்படிங்கிறவங்க தான். அப்படி யாரு nam tamilar கட்சியோட வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பன் அவர்களோட மகள் வித்யாராணி. கிட்டத்தட்ட கடுமையான போட்டி அப்படிங்கிறது இந்த தொகுதியில் இருக்கு. ஏன்னா இந்த தொகுதி அப்படிங்கிறது தமிழ்நாடு கர்நாடகா எல்லை தொகுதி. இங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக சார்பா அந்த மாவட்டத்தோட முக்கியமான பிரமுகராக இருக்கக்கூடிய KP முனுசாமியோட தீவிர ஆதரவாளரான ஜெயபிரகாஷ் அப்படிங்கிறவர் நிறுத்தப்பட்டிருக்காரு. திமுக கூட்டணியில இந்த தொகுதி அப்படிங்கிறது காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. திமுகவினருக்கே ஒரு சலிப்பு அப்படிங்கிறது இந்த தொகுதியில தட்டிருச்சு. ஏன்னா இந்த தொகுதி வந்து திமுகவுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு திமுகவினர் எல்லாமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல காங்கிரஸ்காரர்களே சோர்வடைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய டாக்டர் செல்லக்குமாருக்கு தான் காங்கிரஸ்ல சீட்டு கிடைக்கும் அப்படின்னு காங்கிரஸ்காரர்கள் எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப கோபிநாத் அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை காங்கிரஸ் களமிறக்கி இருக்கு. இந்த கோபிநாத் யாரு அப்படின்னா, ஏற்கனவே இதே பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒசூர் சட்டமன்ற உறுப்பினராக 2 தடவை இருந்திருக்காரு. 2 தடவை இருந்த முன்னாள் எம்எல்ஏவை இப்ப எம்பி தேர்தலுக்காக களமிறக்கி இருக்கு காங்கிரஸ். பொதுவாகவே காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே காலம் காலமாக கோஷ்டி அரசியலுக்கு பஞ்சமே இல்லை. அடி தடி வெட்டு குத்தே நடக்கும். வேட்டி அவுத்து கிழிச்சிக்கிறது, சேரை தூக்கி அடிக்கிறது அப்படிங்கிறது தான் காங்கிரஸுக்கு ஃபேமஸான ஒன்று. ஏன்னா இங்கே மூப்பனார் இருந்த காலகட்டத்திலேயே அவருக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசன் கோஷ்டி அப்படின்னு ஒன்று இருக்கும், சிதம்பரம் கோஷ்டின்னு ஒன்று இருக்கும், தங்கபாலு கோஷ்டின்னு ஒன்று இருக்கும், பீட்டர் அல்ஃபோன்ஸ் கோஷ்டின்னு ஒன்று இருக்கும். இப்படி கோஷ்டிக்கு பஞ்சமில்லாத ஒரு கட்சி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் தான் பேர் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த 20 பேருமே ஆளுக்கு ஒரு கோஷ்டி வச்சிருப்பாங்க. இந்த கோபிநாத் எந்த கோஷ்டியை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தா எந்த கோஷ்டியுமே இல்லாத இவர் ஒரு தனி கோஷ்டி. ஏன்னா இந்த தமிழ்நாடு காங்கிரஸை சேர்ந்த இந்த கோஷ்டி தலைவர்கள் யாரையுமே சந்திச்சு இவர் சீட்டு கேட்கறதுக்கு முயற்சி செய்யலை. மாறா கர்நாடகாவோட துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய TK சிவகுமாரோட தீவிர ஆதரவாளராக இருந்து TK சிவகுமாரோட தயவுல, அதாவது தமிழ்நாட்டுக்கு தண்ணியே தரமாட்டேன், மேகதாதுல அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுகிட்டு இருக்க TK சிவகுமாரோட ஆதரவோட இவர் சீட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏன்னா ஒசூர் அப்படிங்கிறது கர்நாடகா பார்டர்ல இருக்கு அப்படிங்கிறதால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பிரமுகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநில அரசாங்கத்தில் முக்கிய பிரமுகர்களோட நெருங்கிய தொடர்புல இருப்பாங்க. அப்படி TK சிவகுமாரோட அந்த பழக்கம் நெருக்கத்தின் மூலமாக தான் இவருக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு.
மறுபக்கம் பாரதிய ஜனதா கூட்டணியில bjp சார்பா நரசிம்மன் அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் களமிறக்கி இருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகம் அப்படின்னா வன்னியர் சமூகம் தான். வன்னியர் சமூக வாக்குகள் வாரி கூஞ்சி கிடக்கக்கூடிய ஒரு இடம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவான ஒரு இடம் அப்படின்னே சொல்லிடலாம். அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ணகிரி தொகுதியை பாமகவுக்கு ஒதுக்காம bjp கையில் எடுத்திருக்காங்க. இது என்ன ஒரு லாஜிக் அப்படின்னே தெரியல. என்ன தாட் ப்ராசஸ்ல இந்த தொகுதியை வந்து bjp எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. தோல்வி நிச்சயம் அப்படிங்கிறது உறுதியை விட டெபாசிட்டே தேராது அப்படிங்கிறது தான் களத்தில் பிஜேபியோட நிலவரம் இருக்கு. டாக்டர் நரசிம்மனை பெருசா யாருக்கும் தெரியவே இல்லை. இது ஒரு பெரிய பின்னடைவா இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா nam tamilar கட்சி சார்பா வீரப்பன் அவர்களோட மகள் வித்யாராணி வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்காரு. இதுதான் இந்த தொகுதி இன்னைக்கு எல்லாரோட பார்வையும் ஈர்க்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. இந்த 4 வேட்பாளர்கள்ல வெல்ல போறது யார்? ஏன்னா இந்த தொகுதியோட நிலவரத்தை நம்ம அலசி ஆராயும் போது பல அதிர்ச்சி தகமான தகவல்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு. இப்ப நம்ம 2019வது வருடத்தோட முடிவை பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டாக்டர் செல்லக்குமார் 6,11,298 ஓட்டு வாங்கியிருக்காரு. இவரை எதிர்த்து அப்ப நின்னது KP Munusamy அவர்கள் தான். 4,54,533 வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாம் இடம் பிடிச்சு nam tamilar கட்சி 28,000 ஓட்டு வாங்கியிருக்கு. கமலோட மக்கள் நீதி மய்யம் அப்ப தனித்து நின்னதால அது கிட்டத்தட்ட நெருக்கமா ஒரு 17,000 ஓட்டு வாங்கியிருக்கு. இந்த நிலை இப்ப நீடிக்குமா அப்படின்னா நிச்சயமா இல்லை அப்படிங்கிறது தான் கள நிலவரம் சொல்லுது. ஏன்னா காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் கையிலிருந்து சில்லறையை எடுக்கவே இல்லை. இதனால திமுகவினர்லாம் அந்த வைட்டமின் பா போகாம சோர்ந்து போய் கிடக்குறாங்க. திமுகவும் காங்கிரசும் கூட்டணி கட்சியா அப்படிங்கிற சந்தேகம் கிருஷ்ணகிரியில இருக்கு, மக்களுக்கே இருக்கு. எங்கடா திமுக காரன் யாரையுமே காணும், காங்கிரஸ்காரங்க மட்டும் தனியா ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுவும் காங்கிரஸ்காரங்க இல்லை, காங்கிரஸ்காரன்னா யாரு, ஏதோ கிராமத்துக்கு 2 பேர் இருப்பாங்க, அவங்களும் ஒரு 70 வயசுல கவுத்துக்கட்டில் போட்டு போத்திக்கிட்டு படுத்து கிடப்பாங்க. அவங்கள போய் எழுப்பிட்டா ஒரு தெரு கூட அவங்களால சுத்த முடியாது, போய் படுத்துருவாங்க. அந்த அளவுல தான் காங்கிரஸோட நிலைமை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு. கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரியிலையும் நிலவரம் இதுதான். இந்த திமுக வேட்பாளர் கோபி வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே திமுகவினர் யாரையும் அழைச்சிட்டு போகல. அவரோட சொந்த பந்தம் அங்காளி பங்காளி 4 பேரை கூட்டு போய் வேட்புமனு தாக்கல் பண்ணதால திமுகவினரே கடும் அதிருப்தியில இருக்காங்க. இதுல திமுக காங்கிரசுக்கான ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது பேரளவுல கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும். பல தொகுதிகளில் திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவினர் வேலை செய்யல அப்படிங்கிற அதிருப்தியில இருக்காங்க. ஆனா கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் எங்களை கண்டுக்கிறதே இல்லை, இவங்க எப்படி போய் டெபாசிட் வாங்குவாங்களா தெரியல, பெரிய அவமானமா போயிடுமே 3வது இடத்துக்கு போயிட்டோம்னா அப்படிங்கிற ஒரு புலம்பலை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப கிட்டத்தட்ட சம்பந்தமே இல்லாத வெற்றியை நோக்கி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் போயிட்டு இருக்காரு. நெருங்க கூட முடியாத ஒரு முதல் இடம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது காங்கிரஸ் வேட்பாளர் கோபிகா இல்ல nam tamilar வேட்பாளர் வித்யாராணி வீரப்பனுக்கா அப்படிங்கிறதுல தான் கடும் போட்டி அப்படிங்கிறது இருக்கு. அப்ப KP Munusamy முழு வீச்சில் இறங்கி களப்பணியாற்றுறாரு. அவரோட மகனுக்காக காத்திருந்த இந்த சீட்டு எல்லாருமே அதிமுக சார்பா KP முனுசாமியோட மகன் தான் வேட்பாளராக களமிறக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஜெயபிரகாஷ் அப்படிங்கிறவரை களமிறக்கினாங்க. இவர் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து ஒரு 2010 வாக்குல 2011 வாக்குல தான் அதிமுகவுக்கு உள்ள வந்தவர். இருந்தாலும் இவரை முழு வீச்சில் நம்பி வேட்பாளராக களமிறக்கி இருக்காரு KP Munusamy. தன்னோட மகனை 2026 சட்டமன்ற தேர்தலில் இறக்கி விட்டுட்டு அமைச்சராக்கிட்டு தன்னோட அரசியல் வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துல KP Munusamy இருக்கிறதால பாராளுமன்ற சீட் அப்படிங்கிறது ஜெயபிரகாஷுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முழு வீச்சில் களத்தில் இறங்கியிருக்காரு. அதே மாதிரி வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷும் காசை தண்ணியா இறைச்சிக்கிட்டு இருக்காரு. இதனால அதிமுகவினர் ரொம்பவே உற்சாகமா இருக்காங்க. லீடிங் அப்படிங்கிறது ஒரு சம்பந்தம் இல்லாத இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கு. பெரும் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொரு பக்கம் bjp வேட்பாளர் எதுக்கு நிறுத்தணும்னே தெரியாத ஒரு வேட்பாளர். ஒரு பெரும்பான்மை வன்னியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அதிமுக வேட்பாளர் வன்னியர் இல்லை, காங்கிரஸ் வேட்பாளர் வன்னியர் இல்லை அப்படிங்கிறப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தொகுதியை கொடுத்திருந்தாலே ஒரு பெரிய அளவில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு, வெற்றிக்கு நெருக்கமாக ஒரு நிஜமான மும்முனை போட்டியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. அதை நழுவ விட்டாங்க. அதோட கிருஷ்ணகிரியை bjp எடுத்துக்கிட்டதை பாமகவினர் ரசிக்கலை. பாமகவோட bjp யோட இந்த கூட்டணியை உண்மையா அந்த பகுதியை சேர்ந்த வன்னியர்கள் ரசிக்கலை. bjp அன்புமணியை மிரட்டி தான் கூட்டணி அமைச்சுது அப்படின்னு நம்புறாங்க. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரனுக்கோ ஓ பன்னீர்செல்வத்துக்கோ பெரிய அளவில் வாக்குகள் அப்படிங்கிறது இல்லை. இவங்க இந்த வன்னியர் இடஒதுக்கீடை எதிர்த்தாங்க. இவங்க கூட பாஜக கூட்டணி சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் வன்னியர்கள் ரசிக்கலை. இதனால ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள், வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாமே nam tamilar கட்சி வேட்பாளராக நிற்கக்கூடிய வீரப்பன் மகள் வித்யாராணிக்கு தங்களோட வாக்குகளை செலுத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. இதனால காங்கிரஸ் முந்தி இரண்டாவது இடத்துக்கு nam tamilar வேட்பாளர் வீரப்பன் மகள் முத்துலட்சுமி வந்துகிட்டு இருக்காரு. கடைசி நேரத்தில் காங்கிரஸ் திமுகவோட இந்த பண விநியோகம் அப்படிங்கிறதெல்லாம் முரட்டுத்தனமாக நடக்கும். அதுலேயே இது ஒருவேளை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டால் மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் முதல் இடம் அதிமுக அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டுருச்சு. நான்கு முனை போட்டியில் நாலாவது இடம் டெபாசிட் கூட bjp க்கு கிடைக்காது அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்பட்டுருச்சு.
இரண்டாவது இடம் வீரப்பன் மகள் வித்யாராணிக்கா இல்ல காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்துக்கா அப்படிங்கிறதுல தான் இங்க கடும் போட்டி அப்படிங்கிறது நிலவுது. இப்போது உள்ள நிலவரப்படி காங்கிரஸ் வேட்பாளர் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு nam tamilar வேட்பாளரான வீரப்பன் மகள் வித்யாராணி இரண்டாவது இடத்தை பிடிக்கிறார் அப்படிங்கிறது தான் கள நிலவரம் சொல்லுது. இறுதிக்கட்ட பிரச்சாரத்துக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.